அத்தை, சந்தைக்கு நீங்க போறீங்களா இல்ல நான் போயிட்டு வந்துருவா அத்தை? அத்தை, நைட்டுக்கு என்ன சாப்பாடு செய்யட்டும் அத்தை? அத்தை இந்தாங்க அத்தை, டீ போட்டேன். அத்தை ஒரு நிமிஷம் நில்லுங்க. என்னாச்சு அத்தை? நான் என்ன கேட்டாலும் அதுக்கு நீங்க பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் அப்படி என்ன செஞ்சேன்? நான் செய்யறது எதுவும் பிடிக்கலன்னா அதை நீங்க என்கிட்ட நேரடியாவே சொல்லியிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு ஏன் அப்படி பேசாம இருக்கிறீங்க? நீங்க இப்படி பேசாம இருக்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தை. தயவு செஞ்சு என்கிட்ட பேசுங்க.
இங்க வரமா, நீ என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி 6 வருஷம் ஆச்சு. இந்த 6 வருஷத்துல ஒரு தடவை கூட உங்க அப்பா அம்மாட்ட நீ போன்ல கூட பேசுனதில்ல. ஏம்மா அப்படி இருக்க?
ஏத்த, அவங்கதான் எங்களை இன்னும் ஏத்துக்கவே இல்லையே, பிறகு எப்படி அத்தை நாங்க வந்து பேச முடியும் அவங்ககிட்ட?
ஏமா நான் பேசலைன்னா மட்டும் பேசுகத்த பேசுகத்த எனக்கு கஷ்டமா இருக்கு தேவை மட்டும் சொல்றீங்க. இதே மாதிரி தானே உங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கும். நீ பேசலைனா அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதேமா உனக்கு புரியுது இல்ல? வருமா, உங்க அப்பா அம்மாவுக்கு நீ ஒரே பொண்ணு. அவங்க உன் மேல இப்படி பாசத்தையும் நம்பிக்கையை கொட்டி உன்னை இப்படி செல்லமா வளர்த்துருப்பாங்க. இங்க வருப்பா, நீங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணது ஒரு தப்பா நான் சொல்லலை. ஆனா அதை நீங்க அவசரப்பட்டு உங்க பெத்தவங்களுக்கு கூட தெரியாம நீங்களா ஒரு முடிவு எடுக்கிறீங்க பாருங்க, அதுதான்ப்பா தவறு. இங்க வருப்பா, அந்த நேரத்துல பெத்தவங்க மனசு என்ன பாடுபட்டிருக்கும், அது உங்களுக்கு புரியாதாப்பா? இங்க வரப்பா, பெத்த மனம் பித்து, அதை தவிக்க விடாதீங்கப்பா, அது நல்லா இருக்காதுப்பா. முதல்ல உங்க அப்பா அம்மாட்ட போன் பண்ணி நீ பேசு. பேசுனதாப்பா பிரச்சனை செய்யறோம், சரியா?
சரிங்க அத்தை, நான் இன்னைக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன்.